Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் ரயில்வே துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் லோக்கோ பைலட் பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு tenth, ஐடிஐ, டிப்ளமோ படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ ஐடிஐ டிப்ளமோ படித்தவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ மொத்தமாக ஐயாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தாறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சென்னை உட்பட இந்தியாவோட பல்வேறு நகரங்களில் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படும். ஸோ இந்த சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நாம் இப்போ பார்த்துடலாம். Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board. So இங்கேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியே இருக்குது. சென்ட்ரலைஸ்டு எம்ப்ளாய்மெண்ட் நோட்டீஸ் சென் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா recruitment of assistant loco pilot A L P அப்படிங்கிற பதவிக்கு தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் மொத்தமாக நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து ஐம்பத்தி ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. So total number of vacancy ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. இனிஷியல் பே, ஸோ இந்த வேலைக்கான ஆரம்ப சம்பளம் பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். ஸோ இவங்க மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து ஏ ஒன் அப்படின்னு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Pay level in seventh C P C level two, அந்த பே லெவல் பிரகாரம் மாத சம்பளம் வழங்கப்படும். ஸோ இந்த வேலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஷன் ஸ்டாண்டர்ட் வந்து ரொம்ப வந்து அக்யூரேட்டாக இருக்கணும். ஏன்னா இது வந்து பைலட் வேலை. ஸோ வந்து லோக்கோ பைலட்டு. ஸோ அந்த ரயிலை இயக்கக்கூடிய அந்த ப பணி அப்படின்றதுனால அவங்களுடைய விஷனில் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது டிஸ்டன்ஸ் வந்து சிக்ஸ் பார் சிக்ஸு. ஸோ அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறவங்க உங்களுக்கான அந்த விஷன் அந்த ஸ்டாண்டர்ட் இருக்கா அப்படின்றத தெளிவாக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த வேலைக்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். மெட்ரிகுலேஷன் மினிமம் வந்து tenth பாஸ் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் வந்து I T I from recognised institution, N C V T, S C V T இந்த trades of fitter, electrician, instrument mechanic, okay, maintenance mechanic, mechanic radio T V. So இது மாதிரியான அந்த பாடத்திட்டம், mechanic diesel, heat engine, turner, machinist, refrigeration, air conditioning mechanic or matriculation S S L C plus course completed apprenticeship in the trades mentioned above or matriculation S S L C plus three years diploma. So நீங்கள் வந்து ப்ள tenth படிச்சுட்டு ஐடிஐ பண்ணியிருக்கலாம், tenth படிச்சுட்டு டிப்ளமோ பண்ணியிருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து tenth படிச்சுட்டு அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணியிருக்கலாம். அந்த குறிப்பிட்ட ட்ரேட் என்னென்ன ப ட்ரேடில் கேட்டிருக்காங்களோ அதில் அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணியிருக்கலாம். ஸோ இது மாதிரியான கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தலாம். For all can candidates except, so அந்த இடஒதுக்கீட்டு பிரிவு இல்லாத மற்ற பிரிவினருக்கு வந்து ஐநூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. For candidates belonging to S C, S T, ex serviceman, female, transgender, minorities and economically backward class. So இவங்களுக்கு மட்டும் இரநூத்தம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணால் போதும்னு இருக்காங்க.
For recruitment process, so C E N number one bar twenty twenty four available on the official website of R R B. So R R ஆர்ஆர்பியினுடைய அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சென் நம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதில் போனோம்னா ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் பற்றின முழுமையான தகவல்களை நம்ம பார்த்துலாம். இந்த வேலையை நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு அந்தந்த மண்டல ரயில்வேக்கான தனித்தனி அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக சென்னைக்கு வந்து R R B Chennai dot G O V dot I N, அதேமாதிரி போபால், அதேமாதிரி பெங்களூர், அதேமாதிரி சண்டிகர், பிலாஸ்பூர், புவனேஸ்வர், அகமதாபாத். ஸோ நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறதுனால அந்த சென்னை, ஸோ அதற்குண்டான அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி இந்த வேலைக்கு அப்ளை பண்ணும்போது a candidate can apply only one R R B and only one online application has to be submitted. So நீங்கள் வந்து இப்போ ஒரே நேரத்தில் வந்து சென்னைக்கு, பெங்களூருக்கு, அந்த மாதிரி அகமதாபாத், இந்த மாதிரி பல்வேறு இடங்களுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா சென்னைக்கு பண்ணலாம், அல்லது விருப்பப்படல நான் பெங்களூருக்கு அப்ளை பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா பெங்களூருக்கு பண்ணலாம். ஏதோ ஒரு ஆர்ஆர்பிக்கு அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் நீங்கள் வந்து சப்மிட் பண்ண முடியும். ஸோ பார்த்துங்க. அதேமாதிரி நீங்கள் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் கொடுக்கக்கூடிய இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் இது ரெண்டுமே வந்து அப்டேட்டாக, அதாவது ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கான தகவல் தொடர்பு எல்லாமே அது மூலமாக தான் இருக்கும். ஸோ இதுதான் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டக்கூடிய முக்கியமான தகவல்கள். ஸோ இது பற்றின உங்களுக்கு மேலும் தகவல்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அதிகாரப்பூர்வ இணையதளம் கொடுத்துருக்காங்க. சென்னைக்கு வந்து R R B Chennai dot G O V dot I N. So இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம வேணுங்கிற தகவல்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆர்ஆர்பி வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த சூப்பரான வேலைவாய்ப்புக்கு ஆண்கள், பெண்கள் மற்றும் டிரான்ஸ்ஜெண்டர், ஸோ மூன்றாம் பாலினத்தவர் அனைவருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த சூப்பரான வேலைவாய்ப்புக்கு தகுதியுள்ள அனைவருமே உடனடியாக விண்ணப்பிங்க. So minimum tenth, diploma, I T I படித்தவங்க விண்ணப்பிக்கிற மாதிரியான அருமையான வாய்ப்பு இது. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.